ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yagashan ideas. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்கன்றதை கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ஐடியாஸை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சிம்பிளான டிப்ஸு, எல்லாமே ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம குழம்புக்கு அல்லது பொரியலுக்கு காய் கட் பண்ணும்போது காயை வந்து கட் பண்ணிவிட்டு தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுவோம். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். காய் வந்து நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து 2 தடவை கழுவிட்டு 3ஆவது தடவை கழுவுன தண்ணி. இந்த தண்ணியை வந்து நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். அந்த தண்ணியில் வந்து நான் காயை வந்து கட் பண்ணி போட்டுக்குவேன். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு இது எல்லாமே வந்துட்டு காய் அறுக்கும்போது பார்த்தீங்கன்னா உடனே வந்து கலர் சேஞ்ச் ஆகுது. அதே மாதிரி தான் கத்திரிக்காவும். இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியில் வந்து அந்த காயை வந்துட்டு கழுவி பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம மொதல் நாள் கழுவி வச்ச பாத்திரத்தை வந்து எடுத்துட்டு அந்தந்த இடத்துல கொண்டு போய் அடுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு காத்தால எந்திரிச்சோடனே டென்ஷன் இல்லாமல் வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து காத்தால எந்திரிச்சோடனே டீ வைப்போம். டீ வைக்கிற பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா அடியில் தான் இருக்கும். இப்போ இந்த மேலே இருக்கிற பாத்திரத்தெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிற பாத்திரத்தை எடுக்கிற மாதிரி இருக்கும். கையோட ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்தந்த இடத்துல நம்ம அடுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா டென்ஷன் இல்லாமல் இருக்கும். நம்ம வேண்டிய பாத்திரத்தில் எந்த இடத்துல இருக்குமோ அந்த இடத்துல இருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டீ வைக்கிற கிளாஸு, டீ வடிகட்டி இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம ஒவ்வொன்றா தொலைவிட்டு இருக்க தேவையில்லை இந்த ட்ரேயில். அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொண்டு போய் அந்தந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கையோட ட்ரேவை வந்து காலி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா மீண்டும் நம்ம பொருளை கழுவி வைக்கிறதுக்கு அந்த ட்ரே வந்து யூஸாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா எடுத்த பொருளெல்லாம் கையோட கொண்டு போய் அந்த இடத்துல ஃபிட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் கிச்சனில் வந்து வேலையை ஆரம்பிப்பேன். இப்படி செய்யும்போது எனக்கு வந்து எந்த வித டென்ஷன் இல்லாமல் என்னுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம அந்த பாசனெல்லாம் எடுத்துகிட்டு அந்தந்த இடத்துல கொண்டு போய் ஃபிட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எது நம்மளுக்கு தேவையோ அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டீ வைக்கும்போது கிளாஸாக இருக்கட்டும் சரி, டீ வடிகட்டுக்கிற குண்டாவாக இருக்கட்டும் சரி, எல்லாமே அந்தந்த இடத்துல இருக்கும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்தது என்ன பார்க்கலாம் அப்படின்னா, துவரம் பருப்பு சால்னாலாம் வைக்கும்போது பருப்பு சால்னா நம்ம வைக்கிறோம் அப்படின்னா சில நேரத்தில் வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா பருப்போட அளவு கம்மியாக இருக்கும். அப்படி அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பாசி பருப்பை வந்து துவரம் பருப்போட மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சால்னா வச்சு பாருங்கள். சால்னாவும் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சால்னாவோட அளவும் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும்.
இப்போது நம்ம பருப்பு கம்மியாக இருக்கிறனால சால்னா வச்சோம் அப்படின்னா ஒரு நேரத்துக்கு தான் வந்து நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். நம்ம சில நேரத்துக்கு 2 நேரத்துக்கு சேர்த்து சால்னா வைப்போம். அதுக்கு போய் கடையில் வாங்கிட்டு வர நேரத்தை மிச்சப்படுத்த முடியாது. அந்த நேரத்தில் நம்மளுக்கு கடைக்கு போனவும் தோணாது. அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பாசிப்பருப்பை யூஸ் பண்ணி நீங்கள் சால்னா வச்சு பாருங்கள். சால்னாவோட அளவும் நிறையாவும் கிடைக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சால்னா வந்து நல்லா கூட்டி விட்டு தாளித்து விட்டுட்டு இறக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சால்னா வந்து 2 நேரத்துக்கு தாராளமாக வரும். சால்னாவும் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து உப்புமா செய்யும்போது சில நேரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா கம்மியாக வச்சுருவோம். இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்பையும் வந்து நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். அது எந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரவை போட்டு பபுள்ஸ் வர நேரம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம தண்ணியை வந்து சேர்த்திட்டு மறுபடியும் நம்மளுக்கு எவ்வளோ ரவை வேணுமோ அந்த ரவையை வந்து நம்ம சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். குவான்டிட்டியும் வந்து நம்மளுக்கு அதிகமாகவும் வரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட உப்புமாவில் வந்து கட்டியே இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் மட்டும்தான் தண்ணி ஊற்றணுமே தவிர இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி மறுபடியும் ரவை போட்டிங்கன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருந்துடும். உப்புமாவும் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்காது. பச்சையாக வந்துட்டு அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். முதல்ல வர பபுள்ஸ் சமயத்தில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ரவையை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இன்னும் வந்து டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள். இறக்குறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது செய்யறது மூலயமா இன்னும் வந்து உப்புமா வந்து நல்ல வாசமனமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை அப்படியே இந்த சூட்டோடு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்துட்டு பரிமாறுங்க. நல்லா வந்து உப்புமா சாப்பிடாதவங்க கூட உப்புமா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றது எனக்கு கமெண்டில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு உப்புமாவை வந்துட்டு பரிமாற போகிறேன். இப்போ நம்மளுடைய நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்திக்கிட்டேன். எண்ணெய் சேர்த்திட்டு கடுகு சேர்த்திக்கிட்டேன். கடுகு சேர்த்துனா கையோடையே கடலப்பருப்பு சேர்த்திக்கிறேன். கடலப்பருப்பு சேர்த்திட்டு பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் சேர்த்திட்டு இப்போ நான் வெங்காயத்தையும் சேர்த்திக்கிறேன். இதை நல்லா வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நான் உப்புமா தான் தாளிக்கிறேன். உப்புமா வந்துட்டு எப்போவுமே ஒரே மாதிரி தாளிக்காமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உப்புமா வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் உப்புமா சாப்பிடாதவங்க கூட நல்லா வந்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க. டேஸ்டான முறையில் உப்புமா இது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்போவுமே உப்புமாவை எப்படி தாளிப்பீங்களோ அந்த மாதிரி தாளிச்சிட்டு அளவு தண்ணி எடுத்துட்டு இப்போது ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு வந்து நான் பால் சேர்த்திருக்கேன். இது வந்து காய்ச்சாத பால் தான். காய்ச்சாத பால் சேர்த்துறோமே தெரிஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் வந்து 2-3 தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். கையோட இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்திக்கிட்டேன். கூடவே வந்து லைட்டாக சர்க்கரையும் சேர்த்திக்கிட்டேன்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து பபுள்ஸ் வருது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம பால் காய்ச்சும் போது எப்படி வருமோ அதே மாதிரி தான் இருக்கும். தெரிஞ்சு போன மாதிரி கூட இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது உப்புமா வந்து நல்லா வந்து சாஃப்டாகவும் இருக்கும். சர்க்கரை எதனால் சேர்த்திக்கிட்டேன் அப்படின்னா, சில பேர் வந்து உப்புமாவோட குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, ரசம் கூட வச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு லைட்டாக வந்து நீங்கள் சுகர் சேர்த்திக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து குழம்பு வச்சு சாப்பிட மாட்டோம், உப்புமாவோட சர்க்கரை வச்சு தான் சாப்பிடுவோம். பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து உப்புமா வந்து கையில் வந்து ஒட்டாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய அடுத்த ஐடியாஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பற்ற துணிங்கள்லாம் நம்ம வந்து மிஷினில் போட்டு துவைக்கும் போது கரை போக மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு தான் இந்த டிப் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து பற்ற வியாபாரம் செய்கிறவர், அதாவது டூ வீலர் பேர் பார்ட்ஸ் கடை வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அவங்க துணியிலெல்லாம் வந்து கரை வந்துடும். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, துணியில் வந்து மிஷினில் போட்ட கையோடையே மிஷினில் ஒரு 5 நிமிஷத்துக்கு டைமை வச்சுருவேன். அதாவது டைம் வச்சுட்டு மிஷினில் வந்து தண்ணி வாங்கினதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மிஷினை ஓட விட்டுட்டு அப்படியே மிஷினை ஆஃப் பண்ணி வச்சுருவேன். மறுபடியும் ஒரு 3/4 மணி நேரம் கழித்து வந்து தான் மிஷினை ஆன் பண்ணி விடுவேன். அதுக்கப்புறம் அது துவைச்சிட்டதுக்கப்புறம் பாருங்கள், துணியில் இருக்கிற எல்லா அழுக்கு கரையும் போயிடும். துணியும் வந்து புது துணி மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ண லேடிஸ் துணியெல்லாம் பார்த்திங்கன்னா உடனே துவைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி பற்ற துணியெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றது கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட வந்து கரையே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டோம் அப்படின்னா அதை நல்லா ஊறி வந்துச்சுன்னா துணியில் இருக்கிற எல்லா கரையும் இழுத்துரும். இப்போ நம்ம அடுத்த ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் துவரம் பருப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கிளாஸ் யூஸ் பண்ணியிருப்பேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அளந்து போடுறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா எனக்கு 100 கிராம் அளவு இருக்கிற கிளாஸு. நான் வந்து 150 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கிறேன். எப்போவுமே பருப்பு சால்னா நீங்கள் எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம பருப்பு சால்னா சில நேரத்தில் சூடு பண்ண மறந்துட்டோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன ஐடியா அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம காத்தால ஒரு பருப்பு சால்னா வைக்கிறோம் அப்படின்னா மத்தியானம் கண்டிப்பாக சூடாகும். சில நேரத்தில் மறந்துட்டு சாயங்காலம் சூடு பண்ணுறதுக்குள்ளே கெட்டு போன மாதிரி ஆயிரும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சால்னா வந்து கெட்டு போகாது. நீங்கள் பருப்பு சால்னாக்கு எப்போவுமே என்ன சேர்ப்பீங்களோ அதை எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு பூண்டு வெங்காயம்லாம் சேர்த்திருக்கேன். என்னுடைய வீடியோலையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். தக்காளியை வந்து நான் அப்படியே சேர்த்திக்க மாட்டேன், மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக தான் சேர்த்திக்குவேன். ஏன்னா சில தக்காளி வந்துட்டு மசியாது. மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக நம்ம ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா தக்காளி வந்து நல்லா வந்து பருப்போடு வெந்து வந்துடும். எனக்கு வந்து பருப்பு சால்னாவோட அளவும் வந்து எனக்கு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து தான் நான் வந்துட்டு மிக்சி ஜாரில் அடிச்சிட்டு வந்துடுவேன். கையோடு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்திருக்கிறேன், ஜீரகமும் சேர்த்திருக்கேன். இந்த குழம்பு கெடாமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற டிப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம் சேர்த்திக்கோங்க. இது சேர்க்கறனால குழம்பு வந்து கெட்டு போகாது. இன்னொன்று வந்து குழம்பு வந்து நல்ல வாசம் வர்றதுக்கு என்ன சேர்க்கலாம் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திட்டு பருப்பை வந்து நீங்கள் விசில் விடுங்க. வீடே மணக்கிற அளவுக்கு வந்து நல்லா வந்து வாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் சேர்த்திருக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வந்துட்டு வணக்கணும். கலர் சேஞ்ச் ஆக தேவையில்லை, சும்மா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நான் வெண்டைக்காவை சேர்த்திக்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காய் பொரியல் தான். இப்போ நம்ம ஏதாவது ஒரு பொரியல் செஞ்சிட்ருக்கும்போது சில நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காரம் வந்து கூடுதலாக வச்சுருவோம், அல்லது உப்பு அல்லது கூடுதலாயிரும். இதை ரெண்டையும் மேனேஜ் பண்ணுறதுக்கு நான் டிப்ஸு தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வெண்டைக்காய் பொரியலில் வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் வந்து எலுமிச்சை பழத்தை சேர்க்க சொல்லியிருக்கேன். இது என்னோடய வீடியோலையும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த நீங்கள் எலுமிச்சை பழத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் வந்து மொறுமொறுப்பாகவும் இருக்கும், அந்த வளவளப்பு தன்மையும் வெண்டைக்காயில் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து எல்லா மசாலாவையும் வந்து நான் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்புத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நான் நல்லா குக் பண்ணிக்கிறேன். குக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம டேஸ்ட்டு பார்ப்போம். அப்போ வந்து காரமாக இருக்கும்போது இல்லை உப்பு கூடுதலாக இருக்கும்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு சேர்த்திக்கோங்க. அதை சேர்த்திட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது மாதிரி செய்யும்போது இன்னும் வந்து அந்த பொரியல் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த காரத்தன்மை இருந்தால் அதையும் மேனேஜ் பண்ணிடும், இல்லை உப்பு கூடுதலாக இருந்தால் அதையும் மேனேஜ் பண்ணிடும். இது சிம்பிளான டிப் தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லா பொரியலுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் சிம்பிளாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my videos.